Welcome to Aadhi's palace. இந்த ஓமை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது ஒரு Murukan koyil. ஓம், இது ஒரு Murukan koyil தான். எங்கேன்னு சொன்னால் Canada வில் Montreal என்ற சிட்டியில் ஒரு மலை உச்சியில் இருக்கிற கோயில் தான் இது. இது Val Morin Temple என்று சொல்கிறாங்க. மொன்றியல்ன்றது வந்து ஃப்ரெஞ்ச் ஏரியான்றதால வேல்மொரின் என்று ஃப்ரெஞ்சில் அழைக்கிறாங்க. ஆனால் அது வந்து வேல் Murukan koyil. அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அந்த மலையில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கொண்டிருக்கிறத நான் பார்க்க தெரியாது. நல்ல ஃப்ளட்டான மலையாக ஏறிக்கொண்டு போகும். நல்ல வடிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது இந்த கண்ணாடியில் மல்லிகைப்பூ தெரியுது பாருங்க, காருக்குள்ளே வச்சது. இப்படித்தான் அந்த ஹைவேயை விட்டு உள்ளுக்கு போன பிறகு இப்படி மலைக்குள்ளே உள் பாதையால் போய்க்கொண்டிருக்கணும். இந்த கோயிலுக்கண்டே கார் பார்க் எல்லாம் இருக்குது மலையில். ஆனால் நீங்கள் கார் பார்க்கில் விட முதல் நீங்கள் இப்போ பொங்குறதுக்கு போகிறீங்கன்னு சொன்னால் அந்த பொருட்களை மற்றது ஆக்களை எல்லாம் கொண்டே இறக்குறதுக்கு உள்ளுக்குள்ளே கோயில் வரைக்கும் காரை கொண்டு போகலாம். ஆனால் கார் பார்க்கிங்குக்கு இதுதான் கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் இது கார் பார்க்கிங்கில் இருந்து இன்னும் கொஞ்சம் மேலே, ஏன்னா கோயில் வந்து ஆக உச்சியில் தான் இருக்குது. அப்போ அதுக்கு வந்து காரை கொண்டு போய் பொருட்களை இறக்கி ஆக்களை இறக்கி போட்டு திருப்பி காரை கொண்டு வந்து பார்க்கிங்கில் விடணும். நாங்கள் இப்போ கார் பார்க்கில் விடாமல் மேலே தான் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, இதுதான் அந்த உச்சி. இதில் தான் கோயில் அமைஞ்சிருக்குது. இங்கே வந்து எல்லாத்தையும் இறக்கி போட்டு காரை திருப்பி கொண்டே பார்க்கிங்கில் விடணும். இதுதான் கோயிலின் வெளிப்பாதை. இந்த கோயில் வந்து சம்மருக்கு ஃபுல்லாக திறந்திருக்கும். அதிலே முக்கியமாக ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் திறந்து பொங்கல் நடந்து கொண்டே இருக்கும். ஒரு பார்க்க ஒரு பரவசமான ஒரு கோயில். இதுதான் அந்த கோயிலின் சைட் பக்கம் பாருங்க. இதுதான் அந்த பெரிய கொட்டகை போட்டு இதுக்குள்ளே தான் பொங்கல் நடக்கிறது. நாங்களும் ஆடி அமாவாசைக்கு இந்த வருஷம் பொங்க போனாங்க. இந்த கோயிலுக்கு ஒரு வரலாறு இருக்குது. என்னென்னு சொன்னால், அந்த உலக யுத்தம் நடந்த நேரம் ஒரு இந்திய பைலட்டிட்ட குண்டுகளை கொடுத்து பிளேனில் போய் இந்த இடத்துல குண்டு இந்த இடத்துல அங்கே Canada வில் குண்டு போட சொன்னதாம். அப்போ அவருக்கு வந்து விருப்பம் இல்லை, அப்படி குண்டு போட்டு ஆக்களை கில் பண்ணுறது விருப்பம் இல்லாமல் போயிட்டு தான். அதால் அவர் என்ன செய்யிட்டாருன்னா ரகசியமாக கொண்டு வந்து இந்த மலைக்குள்ளே அந்த பிளேனை இறக்கி போட்டு அவர் இந்த மலையிலேயே தனிமையாக ஒழிச்சிட்டாராம். ஒளிச்சு இருந்து தான் அவர் தான் பிறகு ஒரு வேலை நட்டு இந்த கோயிலை உருவாக்கினவராம். அவர் வந்து ஹிந்துவாக இருக்கலாம். ஆமாம், இப்போவும் அவற்ற பேரில் அங்கே ஆச்சிரமம் நடந்து கொண்டே இருக்குது. ஆச்சிரமத்தில் பிள்ளைகளை வளர்க்குறாங்க, ஆக்கள் இருக்கிறாங்க. அப்படி அது ஒரு வேறு பக்கம் நடக்குது. 1963ஆம் ஆண்டு இந்த கோயில் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு போகணுமென்று Canada வில் இருக்கிற மக்களுக்கே ஒரு பெரிய கனவு.
இப்போ எங்கட பொங்கல் தொடங்கிட்டுது. இதுதான் அந்த கொட்டகைக்குள்ள பாருங்கோ, இது எங்கட வடை, எங்கட வடை பொரிஞ்சு கொண்டிருக்குது. இங்கால தள்ளி ஒரு கொஞ்சம் இடைவெளிக்கு பிறகு இது இடையில் வேறு யார்ட்டையோ வடை பொரிஞ்சு கொண்டு இருக்குது. இது இடைவெளிக்கு பிறகு இங்கே பாருங்க, இந்த ரெண்டு பொங்கல் பானையும் எங்கட தான். சர்க்கரை புக்கையும் வெள்ளை புக்கையும் நீங்கள் விறகுல இருந்து எல்லாமே கொண்டு போகணும். சரியான வெக்க, ஆடி மாதம் சம்மர் டைம் தானே, அந்த வெக்கைக்குள்ள ரெண்டு தான் பொங்கினது. அந்த அப்படியே வேர்த்து வடிஞ்சு இயலாது. எல்லா அடுப்பும் கிட்ட கிட்ட. அப்போ நீங்கள் போகிறத பொறுத்து அடுப்புகளை பிடிச்சி சமைக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக எல்லாம் சமைச்சு படைப்பினம். எனக்கு ஒரு செகண்டில் எனக்கு ஸ்ரீலங்காவில் நிற்கிறேன்னு நினச்சிட்டேன். எனக்கு Canada வில் நிற்கிறேன்ற ஃபீலிங்கே வேற இல்லை. அவ்வளவு அந்த அனல் கொதிக்க தொடங்கிட்டு, பழக்கம் இல்லை தானே இப்படி வெக்கேக்க நின்று கிட்ட கிட்ட அடுப்புகள், பக்கத்து அடுப்பெல்லாம் வெக்கி அடிக்க தொடங்கிட்டுது. அப்படி நின்று சமைச்சது தான் இது. அந்த கொட்டைக்கு வெளியில் கழுவுறதுக்காக டெப்பெல்லாம் வச்சிருக்கணும். நல்ல மரங்கள், அந்த மரங்கள் இருக்கிறது தான் ஒரு நல்லா இருந்தது, ஆசையாக இருக்குது. சோலை மாதிரி அதில் அந்த இந்த வெயில் வெக்க வெளியில் வந்தால் தெரியாது, சமைக்கிற இடத்துல தான் வெக்கையாக இருந்தது. இதில் தான் பாருங்க, அந்த லெஃப்ட்டுக்கெல்லாம் பூசைகள் அதுகளெல்லாம் நடந்து கொண்டிருக்குது. அம்மன் கோயில் அங்கே நேராக தெரிகிறது தான் அந்த மெயின் Murukan koyil, Vel Murugan கோயில்.
सीता सीता जाह्नवीं तां नमामि। गङ्गा भागीरथ्यै नमः। प्रार्थनां समर्पयामि।
இதுதான் சைட்டில் இருக்கிற மாரியம்மன் கோயில். அங்கே யாரோ அபிஷேகம் புரிம்பா செய்து கொண்டிருந்தவ. அதை விட அந்த பின் கோயில் மண்டபத்துக்குள்ளே தான் நாங்கள் படைச்ச எல்லாரும் சமைச்ச எல்லாரும் கொண்டு போய் படைக்க வேணும். மலை என்றதால எங்கே பார்த்தாலும் பார்க்க ஆசையாகவே இருக்குது. வெளிப்பக்கங்கள் எல்லாம் ஒரு பூங்கா மாதிரி கல்லுகளும் புல்வெளியும் நல்லா இருக்குது. அதுலேயும் சின்ன சின்ன கோயில் மாதிரி கட்டியிருக்கணும் சுவாமிகளை வச்சு. இப்போ எல்லாரும் பொங்கினது சமைச்சது எல்லாம் கொண்டு வந்து படைச்சாச்சு அம்மனுக்கு. மெயினாக Murukan koyil பூசையை முடிச்சிட்டு தான் ஐயர் அடுத்ததாக இந்த கோயிலுக்கு வருவார் மாரியம்மனுக்கு. அப்போ அது வரைக்கும் எல்லாரும் டிக்கெட் எல்லாம் எடுத்துக்கொண்டு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிற மரிச்சனை தட்டுகள் எல்லாம் அடுக்கி வச்சுட்டு மாரியம்மனுக்கு தேசிக்காய் மாலையெல்லாம் போட்டு சூப்பராக மேக்கப் பண்ணி இருந்துச்சுன்னா. இங்கே பாருங்க, இது ஒவ்வொருத்தரும் செய்தது. நிறைய பேர் புக்கை தான் பொங்கி இருந்தாங்க. சில பேர் வடை, பாயாசம், சாம்பார் அப்படியெல்லாம் செய்திருந்துச்சுன்னா. இது அந்த ஏரியா பாருங்க என்ன வடிவாக இருக்குண்டு. அந்த வாசல் தான் முருகண்ட வாசல், Murukan koyil வாசல். அதுக்குள்ளால தான் போகணும். இங்கால அந்த ஒயிட் கலரில் டென்ட் போட்டிருக்கு பாருங்கோ. அது வந்து அந்த ஆத்ம அர்ச்சனை நடந்து கொண்டிருக்கு. ஆடி அமாவாசை என்றபடியாக அந்த முன்னோர்களுக்கு எல்லாரும் வந்து அர்ச்சனை செய்து கொண்டு இருக்கணும்.
அதில் பெரிய சிவலிங்கம் வச்சு அர்ச்சனை நடக்குது. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே போகிறோம். முருகன் கோயிலுக்குள்ளே சரியான சனம். என்னடா பூசைக்கு ரெடியாகி கொண்டிருந்தவன். அப்போ அதில் நிறைய சனம் பூசைக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கணும். அதால் நான் உள்ளுக்கு பெருசாக வீடியோ எடுக்க இல்லை. இதுதான் அந்த மூலஸ்தானம். அதை சுற்றி கும்பிடவும் மேலாமல் இருந்தது, அப்படியே விட்டுட்டு வெளியில் வந்துட்டேன். இது வெளிப்பகுதியில் பாருங்க, என்ன ஒரு வடிவாக இருக்குது. இது வந்து Murukan koyil வாசலில் ஒரு தீர்த்த குளம் மாதிரி செய்து வச்சிருக்கணும். அந்த கல்லுகளை குடஞ்சி அப்படி செட் பண்ணி வச்சிருக்கணும். மழை தண்ணி தான் இப்போ நிற்கிது போல இருக்குது. வடிவாக இருக்குது ஒரு குளம் மாதிரி. மலை உச்சியில் நடுவில் கோயில், சுத்த வர மரங்களும் காடுகளுமா இருக்குது. இது வந்து இந்த சம்மருக்கு மட்டும்தான் இந்த கோயில் திறக்கும். அப்புறம் விண்டருக்கு பூட்டி போடுவினம், ஒருத்தரும் போக மாட்டினோம். சம்மரில் தான் கோயில் திருவிழா தேரெல்லாம் நடக்கிறது. சரியான சனம் வருமாம். வெயிலுக்குள்ள சரியான கஷ்டம். ஆனால் நிறைய Canada வில் எந்த பக்கத்தில் இருந்தும் இந்த தேர் தீர்த்தம் அதுக்கு வருவினமாக்கள். இப்போ கூட டெய்லி வந்து பொங்கி கொண்டு இருக்கணும். நல்ல விசேஷமான கோயிலுன்னு கதைக்கிறவ. எல்லாருக்குமே இந்த கோயிலுக்கு போக ஒரு ஆசை இருக்குது, அவ்வளோ ஒரு நல்ல கோயிலுன்னு சொல்லி. Malaikkooyil முருகண்ட கொடித்தம்பம் தெரியுது பாருங்கோ. இதை மாதிரி ஒரு மரங்களுக்குள்ள அமைஞ்ச இன்னும் ஒரு கோயில் தான் ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயிலுண்டு. அது அமெரிக்கா நியூயார்க் பக்கம் நயகராக்கு அந்த பக்கமாக இருக்குது. அதுக்கும் ஒரு வடிவான இடம். ஆனால் இது வந்து மலையில் அமைஞ்சிருக்கு, அது சும்மா நிலத்தில் இருக்குது. இனி இந்த கோயிலில் வந்து டெய்லி அன்னதானம் நடந்து கொண்டிருக்கும். அப்போ பூசை பார்த்தாக்கள் <clears throat> இங்கே பாருங்க எந்த பெரிய கியூ நிற்கிதுண்டு. இது சாப்பாட்டுக்காக, அன்னதான சாப்பாட்டுக்காக நிற்கினோம். அதுக்குள்ளே தான் நல்ல கறியெல்லாம் வச்சு அன்னதானம் நடக்குது. ஆனால் நாங்கள் <clears throat> அதுக்குள்ளே போகல, சரியான க்யூவில் நின்று எடுக்கணும். நாங்கள் சமைச்சு நாங்கள் வெள்ளை புக்கை, சர்க்கரை புக்கை, சாம்பார், வடை, பப்படம் எல்லாம் செய்து நாங்கள். அப்போ அதை வந்து இங்கே பாருங்க, இப்படி நடுவில் கட்டி வச்சிருக்கணும். வட்ட வடிவமாக கட்டி அதில் சுத்த வர இப்படி போட்டு வச்சிருக்கணும். அதில் பொங்கினாக்கள் எல்லாம் அங்கே பாருங்க பானை கொண்டு வந்து வச்சிருக்கணும். அந்த பானை எல்லாட்ட பொங்கல்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அதில் வைப்பினோம். அப்போ நாங்கள் போய் செல்ஃப் சர்விங் மாதிரி விருப்பமானதை எடுத்து சாப்பிட்டு கொண்டு இருக்கலாம். அது பொங்கி கோயிலுக்கு செய்கிறதெல்லாம் அதில் கொண்டு வந்து வைக்கிறது. இத்தோடு இந்த வேல்முருகன் ஆலய வீடியோ நிறைவுக்கு வருகின்றது. இதை பார்க்குற உங்கள் அனைவருக்கும் முருகனின் அருள் கிடைக்கட்டும். பாய் பாய்.
மீண்டும் ஒரு முறை முகம் பார்த்து பேச வேண்டியிருக்கும் என்ற ஒரு காரணத்துக்காகவே நமது பல கோபங்கள் தற்கொலை செய்து கொள்கின்றன.